சமயம் தான் அமைந்ததே அழைத்ததே.
வைத்திலிங்கம் வீட்டில் குவிந்த தலைவர்கள் அதிரடியாக ஒன்றிணையும் அதிமுக. அப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலை என்ன? இத்தனை நாளும் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து அதிமுகவை விட்டு வெளியேறினவங்க யாரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்துக் கொள்வது கிடையாது. அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கமான உறவு கிடையாது. ஆனால் அதிமுக மட்டும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்றாங்க இல்லையா, அவங்க முதல்ல ஒன்றிணைய சொல்லுங்க அப்படின்னு வந்து அதிமுகவிலிருந்து ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லுகின்ற போது எதிர்ப்பு குரலானது கிளம்பிக் கொண்டே இருந்தது. இப்போ வைத்திலிங்கம் வீட்டில் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட அத்தனை தலைவர்களும் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். அதிரடியாக அதிமுக ஒன்றிணைகிறதா இல்லை அதற்குள்ள இருக்கக்கூடிய உள்ளார்ந்த அரசியல் என்ன, இவற்றை தான் விரிவாக இந்த வீடியோவில் பேச போறேங்க. இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக பண்ணிக்கணும். அப்போ தான் நீங்கள் எனக்கு ஆதரவாக இருப்பதாக நான் தெரிஞ்சுக்குவேங்க. சப்போர்ட் பண்ணுறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இப்போ வாங்க. வைத்திலிங்கம் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. ஏன் உடல்நிலை சரியில்லை அப்படின்றத நாம கொஞ்சம் விரிவாக பார்க்கணும். ஏன்னா பன்னீர்செல்வத்தை விட்டு வைத்திலிங்கம் அவர்கள் வெளியேற காத்திருந்தார். எடப்பாடி பழனிசாமியுடன் போய் கைகோர்க்க வேண்டும் என்று நினைச்சாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்தை நீ விமர்சிக்கணும் ஒன்று, ரெண்டாவது பன்னீர்செல்வத்தை விட்டு 6 மாத காலமாவது விலகி இருக்க வேண்டும். பன்னீர்செல்வத்தை விட்டு விலகி உடனடியாக வந்து அதிமுக இணையக்கூடாது. இப்படி பல்வேறுபட்ட கண்டிஷனாக போட்டாங்க. இத்தனை நாளும் அடைக்கலம் கொடுத்த பன்னீர்செல்வத்தை எப்படா நாம விமர்சனம் பண்றது அப்படின்னு வைத்திலிங்கம் அவர்களுக்கு வந்து சங்கட்டமா இருந்தது. எடப்பாடி பழனிசாமியை ஏகத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டோம், மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் இணைவதா எல்லாவற்றையும் யோசனை பண்ணவர். திமுகவிலிருந்து தூது வந்தது. டெல்டா மாவட்டங்களில் வைத்திலிங்கம் அவர்கள் வெயிட்டு, டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அத்தனை பேரும் தோல்வி அடைந்தாலும் வைத்திலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றார். அதனால திமுகவுக்கு வைத்திலிங்கம் அவர்கள் வந்தாருன்னா வெயிட்டு அப்படின்றதுக்காக வைத்திலிங்கத்தை திமுக அணுகிச்சு. வைத்திலிங்கம் அவர்களும் போயிடலாமா அப்படின்னு தான் யோசனை பண்ணாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஒரு கெயினா போயிடும். அதிமுகவிலிருந்து வெளியேறினவங்க அத்தனை பேரும் திமுகவுடன் கூட்டணி வச்சுக்கிறாங்க பாத்தியா, அதனால தான் நாங்கள் கட்சி விட்டு நீக்கணும் பாத்தியா, இப்போ அது வெளிப்பட்டு விட்டது பாத்தியா. அதிமுக இடம் இல்லை என்று சொன்ன உடனே இத்தனை நாளும் தீய சக்தி திமுக என்று சொன்னவங்க இன்னைக்கு திமுக கிட்டேயே போய் சேர்ந்துட்டாங்க பாருங்க. இவங்களுடைய மறைமுக அஜெண்டா என்னன்னு தெரிஞ்சு போச்சா? அதிமுகவில் இருந்து கொண்டே பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும், திமுகவுக்கு வேலை பார்க்க வேண்டும் என்று வேலை பார்த்து சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடை செஞ்சாங்க. அதனால தான் ஒட்டுமொத்த தொண்டர்களும் நிராகரித்தார்கள். அதை தாண்டி பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கட்சி விட்டு நீக்கினாங்க. அவங்கள போய் சேர்த்துங்க சேர்த்துங்கன்னு சொன்னீங்களே பத்தியா, துரோகிகள் இப்போது அடையாளம் காணப்பட்டு விட்டார்கள், திமுக போய் சேர்ந்துட்டாங்க பத்தியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வைத்திலிங்கம் அவர்கள் திமுக போனாருன்னா அதை வச்சு அரசியல் பண்ணிடுவாரு.
காவிரி டெல்டா பகுதி முழுவதும் அதிமுக கோட்டையாக மீண்டும் வந்துடும். அதனால வைத்திலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி இடத்துல போய் சரணடைவது தான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. திடீர்னு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து வைத்திலிங்கமே போயிட்டார்னா மற்ற எவனும் பன்னீர்செல்வத்து பக்கத்தில் இருக்க மாட்டான். அதனால வைத்திலிங்கத்தை நம்ம கூட வச்சுக்கணும்னா நாம ஒரு ரெய்டு விடணும் பழைய வழக்கை வச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லி தலைமை கிட்ட சொல்லி பன்னீர்செல்வம் அவர்கள் வைத்திலிங்க வீட்டில் ரெய்டை விடுறார். ரெய்டு விட்டது மட்டும் பிரச்சனை கிடையாது. அதனை தொடர்ந்து வைத்திலிங்கத்துக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்துக்களை வேற முடக்கி போட்டாங்க. ஸோ ரெய்டு வந்ததே அவருக்கு அதிர்ச்சி. ஏன்னா பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்துடன் அவர் இருக்கிறாரு. பாஜக வைத்திலிங்கம் அவர்களை விமர்சிக்கவும் இல்லை, அவரும் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் பாஜக நமக்கு எதிராக ரெய்டு விடுதே, நம்ம சொத்துக்களை முடக்குதே அப்படின்னு சிந்தித்து சிந்தித்து மனவேதனைப்பட்ட வைத்திலிங்கம் அவர்கள் கடைசியில நோய்வாய்ப்பட்டார். மருத்துவமனையில போய் படுத்தாரு. பிறகு குணமாகி வந்தாரு. இன்னும் கூட அந்த காயமானது ஆறவே இல்லை. வைத்திலிங்கத்துடைய முகத்தை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், அவர் ஒரு விரக்தியில தான் உட்காந்துருப்பாரு. சசிகலாவுடைய முகத்துல மறுமலர்ச்சி இருக்கும், டிடிவி தினகரனுடைய முகத்துல மறுமலர்ச்சி இருக்கும். ஆனா வைத்திலிங்கத்துடைய முகத்துல மறுமலர்ச்சியே இல்லை. ஏம்பா அவர் தான் மருத்துவம் பார்த்துட்டு வந்திருக்காரு, அவர் முகத்துல எப்படி மறுமலர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிற போது அவர் தான் குணமாகி வந்துட்டாருங்களே, அப்புறம் ஏன் அந்த இடத்துல மறுமலர்ச்சி இல்லாம போச்சு, இல்ல முகமலர்ச்சி இல்லாம போச்சு? ஏன்னா பன்னீர்செல்வம் கூடவே இருந்து முதுகுல குத்துறாரு. எடப்பாடி பழனிசாமியும் வந்து கண்டிஷன் இல்லாம ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. டெல்டா பகுதியில் ஏற்கனவே நமக்கு அதிமுக என்ன பதவி இருந்ததோ அந்த பதவியை கொடுக்க சொன்னா கொடுக்கவும் மாட்டுறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியால் நியமிக்கப்பட்டவங்களுக்கு என்ன பதவி கொடுக்குறது? அதனால ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. அந்த ஆளும் தலையாட்டி தொலைக்க மாட்டான். ஆனா கூடவே முதுகுல குத்தவனுக்காக எத்தனை நாள் தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறது அப்படின்றதுதான் வைத்திலிங்கத்தினுடைய எண்ணமாகவே இருக்கிறது. விரோதியா கூட கூட இருந்துடலாம், ஆனா துரோகியா கூட இருக்க முடியுமா பன்னீர்செல்வம் போன்றவங்களுடன் அப்படின்னு வைத்திலிங்கம் அவர்கள் உண்மையாகவே இப்போது நினைக்கின்றாருங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எதிராகவே இருக்கிறாரு. ஆனா அப்படி இருந்தாலும் அதிமுகவில் யாரெல்லாம் முன்னால் அமைச்சிருக்காங்களோ அவங்க வீட்டுல ரைடு வரல. எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு விதத்துல வராத அளவுக்கு காப்பாத்திட்டு இருக்காரு. ஆனா பாஜகவுக்கு ஆதரவா இருந்து வைத்திலிங்கம் வீட்டுல வந்து ரைடு நடக்குதுன்னா அப்போ பன்னீர்செல்வம் எந்த அளவுக்கு ஆளுமை மிக்கவர். ஆனால் பன்னீர்செல்வத்துக்குடன் இருக்கக்கூடாதுப்பா, அதிமுக போறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்தாரு. ஆனா பன்னீர்செல்வம் முட்டுக்கட்டை போட்டு, ஏ இங்க இருறா, அப்பதானே பாஜக கை வைக்காது, இல்லைன்னா அங்க போனா கை வச்சிடண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெய்டுக்கு பிறகு பன்னீர்செல்வம் அவர்கள் வைத்திலிங்கத்தை தக்க வைத்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதிரி உடல்நல கோளாறுக்கு பிறகுதான் டிடிவி தினகரன் போயிட்டு வைத்திலிங்கத்தை சந்திக்கிறாரு, உடல் நலம் விசாரிக்கிறாரு. அந்த தருணத்துல சசிகலா அவர்களுக்கு வந்து ஒரு செய்தி போகிறது, வைத்திலிங்கம் அவர்கள் உடல் நலம் தேறி வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, டிடிவி தினகரன் போய் பார்க்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக சசிகலாவும் தன் கார் எடுத்துக்கிட்டு வைத்திலிங்கம் வீட்டுக்கு வராங்க.
வைத்திலிங்கம் வீட்டுக்கு சசிகலா வராங்க அப்படின்னு சொன்ன பிறகு டிடிவி தினகரன் அவர்கள் வைத்திலிங்கத்துக்கிட்ட சந்திப்பை அவசர அவசரமாக முடிச்சுக்கிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியேறார். அவர் வெளியே வந்த பிறகு பத்திரிகையாளர் சந்திக்கின்றார். எப்போதும் போல அதே பல்லவியை தான் பாடுறாரு நம்முடைய டிடிவி தினகரன். என்ன பல்லவியை பாடுறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதிமுக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் கொண்டு வர வேண்டும். எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை வச்சுக்கிட்டு 2026 தோத்தார்னு வச்சுங்களேன், தோல்விக்கான காரணத்தை அவரு தான் சொல்லணும். அதற்கு பிறகு அதிமுக அவர் இருக்க மாட்டார், நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அவரை துரத்தியே அடிப்போம். அந்த நிலை வரக்கூடாது என்றால் அம்மாவுடைய தொண்டர்கள் ஒன்றிணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவிக்கணும். அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அடுத்தது வந்து திமுக வீழ்த்தி ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு தினகரன் அவர்கள் வந்து சொல்றாரு. பாஜகவும் அதான் நினைக்குது. ஏன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் எங்கும் போயிடக்கூடாது, அதிமுக இருக்கணும், இல்லை அதிமுக யாருடன் கூட்டணி இருக்குதோ அந்த கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில் இருக்க சம்மதிக்கிறாரு. ஆனால் டிடிவி தினகரனும் சசிகலாவும் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களும் அதிமுகவில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். அதனால எப்படியாவது ஒன்று அதிமுக இவங்கெல்லாம் வரணும், இல்லை பாஜக கூட்டணியில வரணும். அதற்காக தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி கொடுக்கும் விதமாக எப்பொழுதெல்லாம் பத்திரிகையாளர் சந்திக்க முடியுமோ, எப்போதெல்லாம் அரசியல் களத்துக்கு வந்து கருத்து தெரிவிக்க முடியுமோ அப்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அம்மாவுடைய தொண்டர்கள் ஒன்றிணைவதற்கு வழிவகை செய்யணும், இல்லைன்னா தோத்து போடுவோம் அப்படின்ற கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் வைத்திலிங்கம் அவருடைய உடல்நலம் தேறி வந்த பிறகு டிடிவி தினகரன் போய் சந்தித்தாரு. அப்படியே உடனே சசிகலா போனாங்க. சசிகலாவும் வந்து வைத்திலிங்கத்துக்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினாங்க. பிறகு வெளியே வந்தாங்க. அம்மாவுடைய தொண்டர்களை ஒன்றிணைப்போம், நிச்சயமாக 2026 மக்களாட்சியை கொண்டு வருவோம். இன்னைக்கு திமுக வந்து ஆட்சி செய்ய முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறது, தள்ளாடிக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தெரியாம திணறி கொண்டு இருக்கிறது. அதனால நாங்க ஆட்சிக்கு வந்து மக்கள் ஆட்சியை கொடுப்போம், ஒரு குடும்பத்தின் ஆட்சியிலிருந்து மக்கள் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சசிகலா அவர்கள் வந்து சொன்னாங்க. எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்குகின்ற போது வெற்றி பெற்று ஆட்சி படத்தில் அமர்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்ற வாசகம், இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு தான் சொன்னாரு. அதே தான் ஜெயலலிதா அவர்களும் மக்களாட்சி தான் நடத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு மன்னர் ஆட்சி நடக்கிறது. மீண்டும் மக்களாட்சி வேண்டும் என்றால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும். கண்டிப்பாக ஒன்றிணைவோம். 2026 அனைவரும் ஒன்றாக தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிடுவோம், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைவதற்கு தடையா இருக்கின்றாரே அப்படின்னு சசிகலா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சசிகலா அவர்கள் சொல்றாங்க, ஒரு தனி மனிதன் யார் அதிமுக இருக்கணும் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்யவே முடியாது. அதிமுக விதியானது அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. அதிமுக தலைமையில யார் இருக்கணும், அதிமுகவில் யார் இருக்கணும் என்று முடிவு செய்வதெல்லாம் தொண்டர்கள் தான். ஏன்னா தொண்டர்களுக்காக ஒரு கட்சி தொடங்கப்பட்டது, அதுல தொண்டர்கள் அதிகாரம் மிக்கவர்கள். ஒரு தொண்டன் எதிர்ப்பு தெரிவித்தால் கூட அதிமுக தலைமையில யாரும் அனாவசியம் வந்துட முடியாது. நான் ஏன் தலைமைக்கு வரணும் அப்படின்ற விஷயத்தை அந்த தொண்டனுக்கு விலக்கி அவனையும் சம்மதிக்க வைக்கணும். அதனால அதிமுக தொண்டன் ஒருத்தன் போர்க்கொடி ஓத்துனா கூட தலைமைக்கு வர முடியாது. அதே மாதிரி ஒருத்தன் ஒருத்தருக்கு எதிராக போர்க்கொடி ஓத்துனா கூட அவன் கட்சியில் இருக்க முடியாது. அதனால தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் நம்மளாம் ஒன்று சேரணுமா இல்லை என்பதை பற்றி முடிவெடுப்பாங்க. ஒரு தனி மனிதன் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு வைத்திலிங்கம் வீட்டுக்கு அடுத்தடுத்து தலைவர்கள் போய் சந்திப்பு நிகழ்த்தி விட்டு வந்து அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற அவசியத்தை வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அதிமுகவிலிருந்து வைக்கின்ற குற்றச்சாட்டு என்ன? அவங்க முதல்ல ஒன்றிணைய சொல்லு. டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலாவுடைய அக்கா பையன் தானே. அப்போ டிடிவி தினகரனும் சசிகலாவும் இல்லை டிடிவி தினகரன் அவங்க சித்தியை போய் சந்திப்பதற்கு என்ன தடை இருக்குது? ஏன் சந்திக்கவே மாட்றாங்க? இல்லை பன்னீர்செல்வத்தை சசிகலா ஏன் சந்திக்கவே மாட்றாங்க? அது மட்டும் கிடையாது, டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, சசிகலாவா இருந்தாலும் சரி, அதனை தாண்டி பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, எடப்பாடியாருடைய தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன தயக்கம்? எடப்பாடியார் 2-3 தேர்தலை அவர் தலைமையில சந்திச்சிட்டாரு. ரெட்டலை வச்சுக்கிட்டு, ரெட்டலை இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, அப்படி ரெட்டலை வச்சு அதிமுக என்று அடையாளப்பட்டு விட்டு எடப்பாடியாருக்காக மக்கள் ஒரு பகுதியினர் ஓட்டு போட்டுவிட்டு அதிமுகவாக எடப்பாடி பழனிசாமி எழுந்து வந்திருக்கின்ற போது எடப்பாடியாருடைய தலைமையை ஏற்றுக்கொள்வதில் இவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கிறது? ஏற்கனவே மக்களிடையே போய் சேர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் சேர்ப்பது சுலபமா, இல்லை அதிமுகவில் புதுசாக ஒருத்தர் வந்து அவரை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பது சுலபமா? மொத்தத்தில் இவங்கெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்றாங்களே, அவங்களும் ஒன்றிணைந்து ஒரு முடிவுக்கு வரமாட்டுறாங்க. எப்பா பன்னீர், யார் டிடிவி தினகரன் அப்படின்னு கூப்பிட்டு சசிகலா அவர்கள், எடப்பாடியார் தான்பா பொதுச் செயலாளர், நாமெல்லாம் அவரை முதலமைச்சர் ஆக்கணும்பா, அதிமுகவில் ஒரு தொண்டராக இருந்து வேலை பார்ப்போம்பா, அதிமுகவில் தொண்டராக இருப்பதே கௌரவம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு உண்மையாகவே ஆட்சி பீடத்தில் அதிமுக ஏற வேண்டும் என்றால் இவங்க யூகோவை விட்டு விட்டு எடப்பாடி பழனிசாமியை தலைமையாக ஏற்றுக்கொள்ளணும். அதை விட்டுவிட்டு தலைமை யார் என்பதை தொண்டர்கள் முடிவு செய்வார்கள். மீண்டும் மீண்டும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறுற மாதிரி தான். இப்போ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராஜன் செல்லப்பா சொன்ன மாதிரி கொஞ்சம் அடக்கி வாசிக்கின்றார். 6 மாத காலத்துக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் அமைதியா இருக்க சொல்லுங்க. எந்த ஒரு கூட்டமும் போட வேண்டாம், எந்த ஒரு பத்திரிகையாளரும் சந்திக்க வேண்டாம், எந்த ஒரு அரசியல் ஆளுமையும் சந்திக்க வேண்டாம். அதனால அமைதியா இருந்தார்னா, அவருக்கென்று ஒரு அணியை சேர்க்காம இருந்தார்னா, நாங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி பன்னீர்செல்வத்தை உள்ள கூட்டுக்குவோம். இப்போ பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுக வர்றதுக்கு ஆசைப்படுறாருங்க, எல்லாத்தையும் நிறுத்திட்டாருங்க, கேஸு கூட வாபஸ் வாங்கிட்டாருங்க, ரெட்டலையா எடப்பாடி பழனிசாமிக்கே கொடுக்கட்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தில் சொல்லிட்டாருங்க. அதனால இனிமே நம்மளுக்கு என்னங்க தடை? ஒரு முதலமைச்சராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், அவரு நம்ம பேச்சை கேட்டு அமைதியாக இருக்கிறாரு. அவரை ஏன் நம்ம கட்சியில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது?
அதிமுக சேர்த்துக்குவாங்க அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக தானே நம்ம பன்னீர்செல்வம் அமைதியா இருந்தாரு. இப்படி அமைதியா நம்முடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருந்து வர கூட நீங்க ஏத்துக்கலன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை வருமே. அதனால சுயநலம் பார்க்காம பன்னீர்செல்வத்தை ஏத்துக்கணும் அப்படின்னு நம்முடைய ராஜன் செல்லப்பா அவர்கள் சொல்லுவாரு. அதனால பன்னீர்செல்வம் உள்ள வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இப்ப பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பொது வெளியில பார்க்கவும் முடியல. அது மட்டும் இல்ல, ஒரு பக்கத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவும் நெருக்கடி கொடுக்குது. எங்களை நம்பி வந்தவங்களை நாங்கள் விட மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க சொல்லு, இல்லைன்னா நாங்கள் ஏற்றுக்கிட்டு எங்கள் கூட்டணியில் அவங்கள வச்சிருப்போம் அப்படின்னு சொல்றதுனால பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தை விட வேண்டாம், பாஜக எப்படியா இருந்தாலும் நம்மளை உள்ள கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்றதுனால அவரும் அடக்கி வாசிக்கிறார். அதனால தான் வைத்திலிங்கத்தை வந்து டிடிவி தினகரன், சசிகலா அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து நலம் விசாரித்து விட்ட பிறகு இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து வைத்திலிங்கத்தை சந்திக்கவே இல்லை. அவருடைய அணியில் இருக்கின்றாரு, அவரு இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார் பன்னீர்செல்வம் அதிமுக இருக்கின்ற போது, அந்த பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்க்கல, சசிகலாவும் டிடிவி தினகரன் தான் வந்து பார்த்துருக்காங்க. அதனால அதிமுக உள்ள போயிலாடா சாமி அப்படின்றதுனால தேர்தல் ஆணையத்திலும் சரி நீதிமன்றத்திலும் சரி இருக்கக்கூடிய வழக்குகளை வாபஸ் வாங்கலாடா சாமி அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கின்றாரு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து உத்தரவாதத்தை வாங்க காத்திருக்கின்றார். ஏன்னா நான் கேஸ்லாம் வாபஸ் வாங்கிடுவேன், கடைசியில் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார்னு தெரியாதா, பட்டுன்னு முதுகுல குத்தி விடுவார். அந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடக்காமல் இருக்கணும். அதுக்கு யார் உத்தரவாதம் அளிப்பது அப்படின்றதுனால பிஜேபி இருக்கக்கூடிய தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட உத்தரவாதத்தை வாங்கி பன்னீர்செல்வத்துக்கு உத்தரவாதமாக அளித்தாங்கன்னா பன்னீர்செல்வம் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் பதிந்திருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் திரும்ப பெறுவார் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்தில் வைத்திலிங்கம் வீட்டில் டிடிவி தினகரன், சசிகலா என்று பலரும் போய் நலம் விசாரித்து விட்டு அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னதுனால ஸோ வைத்திலிங்க வீட்டில் குவிந்த தலைவர்கள் அதிரடியாக ஒன்றிணைய போகின்ற அதிமுக, அப்போ எடப்பாடியினுடைய நிலைமை என்ன அப்படின்ற கேள்வியை ஊடகங்கள் எழுப்பின. ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இதை பற்றியெல்லாம் கவலைப்படவே இல்லை. வேலுமணி அவருடைய மகன் திருமணத்தில் போய் கலந்துக்கிட்டு ஜோரா கைத்தட்டி மணமக்களை வாழ்த்தி விட்டு அழகாக வெளியேறி போயிட்டே இருந்துட்டார். இவங்க அத்தனை பேரும் ஒன்றிணைந்து பேசினாலும் சரி என்ன ஒன்றும் பண்ண முடியாதா சாமி. ஏன்னா தலைமைக்கு விசுவாசமாக இல்லாதவங்கெல்லாம் மறுபடியும் கட்சியில் சேர்த்துக்கிட்டு அவங்கவுங்க ஒரு தலைமையை கட்சியில் உருவாக்குனாங்கன்னா அதிமுக காங்கிரஸ் மாதிரி போயிடும். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோஷ்டியை உருவாக்கிவான், தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் ஆயிடுவான். அதனால அவங்களா ஒன்றிணைந்து அவங்களா ஒரு பேச்சு முடிவு செய்து அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து பேசணும், பிறகு பரிசீலிக்கலாம் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். மொத்தத்தில் இப்போதைக்கு அதிமுக ஒன்றிணையாது போல இருக்குது. ஆனால் அடிக்கடி மீடியாவில் நம்ம அடிபட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக தான் வைத்திலிங்கம் போன்றவர்களை சசிகலா தொடர்ச்சியாக சந்திப்பதும் மீடியா கிட்ட பேசுவதும் தனக்கான அரசியலை களத்தில் இருந்துகிட்டே இருக்க வேண்டும் என்று சசிகலா நினைக்கின்றார்கள். அதற்கு ஒவ்வொரு நிகழ்வையும் தனக்கு சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். இருந்தாலும் திமுகவை தான் சாடுகின்றார்கள் சசிகலா. அதனால் எடப்பாடி பழனிசாமி சிக்கல் இல்லை. இந்த பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் அதிமுக வருகின்ற போது அவங்களுக்கு என்னென்ன பதவி தரது என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி சிந்தனையா இருக்கிறது. என்றைக்கா இருந்தாலும் பாஜக பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைத்து விடும். அந்த தருணத்தில் இவங்களுக்கான பதவி என்ன என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமா இருக்கிறது. பார்க்கலாம், அதிமுக ஒன்றிணைகிறதா இல்லை பாஜக கூட்டணியில் இருந்துகிட்டு திமுக வீழ்த்துவதற்கான முயற்சியை ஒருங்கிணைந்து எடுக்கிறாங்களா என்று சொல்லிவிட்டு. ஆனால் இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து பாஜக கூட்டணியில் இருந்தாங்கன்னா திமுக வெற்றி பெறாது என்பது 2024 பாஜகவுடைய வாக்கு வங்கியை பார்த்தா நன்றாக தெரிகிறது. எடப்பாடி என்ன முடிவெடுக்கப் போகின்றார்? பாஜகவுடன் போவேன், ஆனால் டிடிவி மற்றும் சசிகலா பன்னீர்செல்வம் வேண்டாம் என்று அடம் பிடிக்க போறாரா? மீண்டும் அவருக்கே அவர் ஆப்பு வச்சுக்க போறாரா? ஒன்றும் தெரியல, பொறுத்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.